அவருக்கு ஆசையே ஆரூரர் மேலதான். சுவாமியே உன்னை நான் பார்க்காம எப்படி இருப்பேன், அவ்வளவு அழகு. அவர் காதல் தான் அவருக்கு அதிகமா இருந்தது. இந்த சத்தியத்தை மறந்து விட்டு ஊரினுடைய எல்லையை தாண்டி ஒரு அடி எடுத்து வச்சார் இல்ல, சிவபெருமான் ரெண்டு கண்ணையும் குருடாக்கிட்டார். செய்த சத்தியத்தை மீறின கண்ணு போச்சு. தடிக்கு தடிக்கு விழறார், கூப்பிடுறாரு சாமிய, என்னன்னு கூட கேட்கல. உனக்கு காது கேக்குதா? நான் கத்துறனே, காதுல விழுதா? உம் குச்சி கொடுத்தார், ஊன்றுகோல் தூக்கி எறிஞ்சார். கண்ணு கொடுக்க முடியல, நீ எனக்கு என்ன குச்சி கொடுக்கற? நீயும் வேணா உன் குச்சி வேணா வச்சுக்கோ போ, கொடுத்தா கண்ணை கொடு. கண்ணீர் விட்டு கதறி அழுத அவர் தடிக்கு தடிக்கு இடறி இடறி கீழே விழறார். மறுபடி போய் பதிகம்பாடி கண்ணு வாங்கினார். சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு பதினெட்டு வயது ஆனது, வாழ்ந்தது போதும்னு நினைச்சார். சிவபெருமான் பார்த்தார், இவரை கூப்பிடுறதுன்னா என்ன சும்மாவா கூப்பிட்டுக்க முடியும்? தான் ஆரோகணித்து வரக்கூடிய வெள்ளை யானைய சுவாமி அனுப்புறார்.
அந்த வெள்ளை யானையை வலம் வந்து இவர் கிளம்புறார். அப்ப சேரமான் பெருமான் வந்து வழிபட்டு நிற்கிறார். சுவாமி, உங்களின் மூலமாக அடியேனும் அந்த கைலை தரிசனத்தை பார்க்கணுமே, அந்த பெருமானை நான் கண்டு மகிழணுமே, என்னையும் அழைச்சிட்டு போங்க அப்படின்னார். உடனே சுந்தரமூர்த்தி நாயனார் பார்த்தார். அவர் உட்கார்ந்து இருந்தார்ல குதிரை, அந்த குதிரை காதல பஞ்சாட்சரத்தை ஓதினார். என் பின்னே அது பயணிக்கும். யானை பறந்த வேகத்துக்கு குதிரையும் பறந்தது.
அப்படியே கைலாசத்துக்கு போறார்.